Tanjavur orathanadu பகுதியில் தேமுதிக பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு. கட்சி பொதுச் செயலாளர் premalatha தலைமை வகிச்சிருந்தாங்க. கூட்டத்திற்கு ஆள் வராததால premalatha டென்ஷன் ஆகி நிர்வாகிகளுக்கு நல்ல டோஸ் கொடுத்திருக்காங்க.
இது தௌசண்ட் மெம்பர்ஸ் உட்கார ஒரு மண்டபம், பட் ஃபைவ் ஹண்ட்ரட் மெம்பர்ஸ் தான் வந்திருக்கீங்க. ஏன் ஏன் இந்த வந்து ஒரு சரிவு, ஒரு தொய்வு ஏன் தஞ்சை மாவட்டத்துக்கு வருதுன்றது நம்ம யோசிக்கணும். இது கட்சி. அதான் இவ்வளவு நேரம் நான் சிவனேசன்ட்ட பேசினது நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அப்ப சொல்ற, இன்னைக்கு திங்கட்கிழமை அதனால வரல, எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்றார். அப்போ இங்க வ- வந்திருக்கிறவங்களுக்கு வேலை இல்லையா? எல்லாருக்கும் தானே வேலை இருக்கு, எங்களுக்கு வேலை இல்லையா? இதெல்லாம் வந்து உண்மை ரீசன் கிடையாது. ஸ்கூல் போறப்ப பசங்க எனக்கு ஜுரம் அடிக்குதுமா, எனக்கு குளிர்து, நான் இன்னைக்கு ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லுவாங்க குழந்தைங்க. புரியும். ஆனா இங்க பாருங்க, எத்தனை பேருடைய பேர்கள் இதுல டைப் ஆகியிருக்கு. அப்போ இதுவும் உங்க ப- உங்களுடைய பணிதான். இப்ப உங்களுடைய ஓன் பிசினஸ், உங்க குடும்பத்தை நீங்க எப்படி பாக்குறீங்களோ அது மாதிரி இதுவும் உங்களுடைய வேலை. ஏற்கனவே உங்களுக்கு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணோம். அன்னைக்கு அக்கா captain உடைய சொந்த சகோதரி மறைந்துட்டாங்க திடீர்னு. சோ கேன்சல் பண்ணிட்டு நாங்க மதுரை போயிட்டு அந்த கடமைகளையும் முடிச்சிட்டு மற்ற இடங்கள்லாம் முடிச்சு இன்னைக்கு மீண்டும் வந்திருக்கிறோம். இந்த ஒரு கேப்லயாவது நீங்க மத்த எல்லாரையும் கூப்பிட்டுருக்கலாம், வந்திருக்கலாம். நான் இதுவே தஞ்சாவூர்ல முதல்வரா இருக்கணும், கடைசியாவும் இப்படி ஒரு கூட்டத்துல நான் பேசுவது இதுவே முதல், இதுவே கடைசியா இருக்கணும் அப்படின்னு உங்க எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம கட்சிக்குன்னு வந்தாச்சு, ஒரு பதவிக்குன்னு வந்தாச்சு, அதுக்குரிய மரியாதையை நாம் கொடுக்கணும். அப்படி உங்களுக்கு பதவி மட்டும் போதும், நான் வேலை செய்ய மாட்டேன், என் பேர் வந்து அஹ், போ- போடுங்க, ஆனா வேலை செய்ய மாட்டேன்னா அப்புறம் எதுக்கு அந்த பதவி? தேவையே இல்லையே. இப்ப இதுல பேர் மட்டும் எங்கேயா ஓரமா எங்கேயா போடாம விட்டுட்டோம், அப்படியே கொந்தளிச்சு என் பேர் போடல அப்படின்னு கத்துவீங்களா, சொல்வீங்களா இல்லையா? அப்போ என்ன ரோஷம் வருது உங்களுக்கு? எங்கேயாவது ஒரு பேர் விட்டுருச்சே, சின்னதா போட்டாங்க, ஓரமா போட்டாங்க, கண்ணுக்கே தெரியல.